பீரோவை இந்த இடத்துல மட்டும் வைக்காதீங்க. வணக்கம், நான் உங்கள் vastu Balachandran. பீரோ வீட்டில் வைக்கக்கூடிய பகுதி முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது தெற்கு மேற்கு இணையக்கூடிய பகுதியில் பீரோவை வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ வைத்துக்கொள்ளலாம். பீரோவில் பணம் வைக்கும்போது குடும்ப தலைவர் தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அறையில் தான் பீரோவை வைக்கணும். அந்த பீரோவில் தான் பணத்தை வைக்கிறது சிறப்பு. மற்ற திசைகளில் நீங்கள் பீரோவை வைக்கக்கூடாது. அதை மேற்கு பார்த்தோ அல்லது தெற்கு பார்த்தோ இந்த மாதிரி திசைகளில் நீங்கள் பீரோவை வைக்கக்கூடாது. பீரோ வைக்கக்கூடிய ஒரே இடம் தென்மேற்கு பகுதி தான். அதில் வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ வைப்பது சிறப்பு. பணம் வைக்கக்கூடிய பீரோவாக இருந்துச்சு அப்படின்னா வடக்கு பார்த்து வைப்பது மிகவும் சிறப்பு. நன்றி, வாழ்க வளமுடன்.